ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாட்டி பரங்கிக்காயில் வச்சு ஒரு பொரியல் பண்ண போகிறோம், கறி பண்ண போகிறோம். அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த பரங்கிக்காவை பாட்டி பரங்கிக்கான்னு கும்பகோணம் சைடெலாம் நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். இந்த பரங்கிக்காய் வந்து பழமாக இருக்கும், நல்ல பழமாக ட்ரையான பழமாக இருக்கும். இதோட சீடை தான் நமக்கு வந்து அந்த பரங்கிக்காவோட சீடு சாப்பிடுவோம்ல, எல்லோ பூசணிக்காய் சீடுன்னு சொல்லுவோம்ல, நல்லா ஹெல்த்தியானது. இது ட்ரை ட்ரை ஃப்ரூட்ஸில் அது வந்து வரும். அந்த இது வந்து இதுலேருந்து தான் எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப சத்தானது. இதில் சூப்பு எல்லாமே பண்ணலாம். இந்த பரங்கிக்காவில் வந்து நம்ம பொரியல் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொரியல் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். வாணலியை ஹீட் பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த பொரியல் பண்ணுறதுக்கு நம்ம தேங்காய் போட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பதிலாக ஒரு பொடி ஒன்று பண்ணி அந்த கறியில் நம்ம தூவிடலாம். அந்த பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தனியா, ஒரு நாலு வரமிளகா, ஒரு நாலே நாலு மிளகு, ஒரு துளி போல் ஒரு ஜீரகம் கொஞ்சமாக, அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து இது உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன், அப்புறமா வெந்தயம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணிடலாம் ஒரு அஞ்சாறு வெந்தயம், ரொம்ப கம்மியாக. அதுமாரி தாளிக்கிறதுக்கு பட்டை மிளகா போட்டு தாளிக்கிறதுன்னு இந்த இதுக்கு ஒரு பாட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இந்த க இந்த பொரியலுக்கு. அந்த மாரி பட்டை மிளகா ஒரு ஒரே ஒரு பட்டை மிளகா, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறமா ஒரு நாலு வர மிளகா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து விருப்பம் இருந்ததுன்னா ஒரு ஆனியன், ஆஃப் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ யூஸ்வலாக நம்ம வந்து கறிக்கு வந்து கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டுவோம்ல, அதே மாதிரியே தாளித்து கொட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடுகு உளுந்து போட்டு நல்லா வெடிச்சிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம இந்த வெங்காயம் வந்து ஆப்ஷனல் தான், சில பேர் போடுவாங்க. விரத நாள்லாம் நம்ம வந்து வெங்காயம் போடாமல் பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறேன். இப்போது வெங்காயம் போட்டுட்டு அது கூட நம்ம காஞ்ச மிளகா ஒன்று எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னே கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருந்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதையும் அதோடு சேர்த்து வதக்கிக்கலாம்.
இந்த பரங்கிக்காய் கறி பண்ணும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. சின்ன வயசில் என்னோடய பாட்டி வந்து எனக்கு வந்து ஒரு பாட்டு பாடிக்கிட்டே தான் இந்த பரங்கிக்காய் கறி பண்ணும்போது பாடுவாங்க. பரங்கிக்காயை நறுக்கி பட்டையெல்லாம் சீவி பொடி பொடியாக நறுக்கி எண்ணெயில் தாளித்து இன்பமாக உண்ணலாம் அப்படின்னு ஒரு பாட்டு பாடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பாட்டி பாடுவாங்க. அந்த காலத்துலேருந்தே இந்த கறி வந்து ரொம்ப ஃபேமஸான கறி இது பொரியல். இப்போ உங்களுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணுன்னா நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது ஃப்ரை ஆகும்போது வேறு இன்னும் கொஞ்சம் வதங்கிடும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த எல்லா காயும் வந்து அதோட சேர்த்துக்கலாம். வாரத்தில் ஒரு நாளைக்கு இந்த பொரியல் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியான பொரியல் ஃப்ரெண்ட்ஸ் இது. நம்ம தேங்காயெல்லாம் போட வேணாம். இது வந்து சொட்டை எண்ணெய் விட்டு லைட்டாக தண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப எண்ணெய் போடணும் தண்ணி போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை, குழஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம கொஞ்சமாக புளி வந்து ஊற வைக்க மறந்துட்டேன். புளி கொஞ்சம் ஊற வச்சு கொஞ்சமாக கரைச்சி விட்டுக்கலாம். வரேன் ஃப்ரெண்ட்ஸ், புளி எடுத்துகிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து அந்த பொரியல் வதங்கிட்டு இருக்கும் போது கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி வந்து எதுக்காக நம்ம சேர்க்குறோன்னா கலர் அப்படியே மெயின்டைன் ஆகிறதுக்காக தான். இது ரொம்ப பொடியாக நறுக்கி பண்ணோம் அப்படின்னா குழஞ்சி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ் இது. அதேமாரி கேரளா சைடில் கூட இதுக்கு ஒரு நேம் ஒன்று இருக்குது, அது என்னன்னு சரியாக தெரில. அங்கெல்லாம் இந்த கறி பண்ணுவாங்க, ரொம்ப ஃபேமஸான கறி தான் அது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் சால்ட் உப்பு சேர்க்குறேன். நீங்கள் சால்ட் உப்பு சேர்க்க மாட்டீங்கன்னா கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். நம்ம தண்ணி சேர்க்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் என்னோடய பாட்டிக்கிட்ட கேட்டேன், அவங்க சொன்னாங்க தண்ணி வந்து சேர்க்க வேணாம், புளி தண்ணி தான் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸை விட கம்மியான அளவு புளி, அதை வந்து கரைச்சி ஒரே ஒரு கரை கரைச்சி லைட்டாக தெளிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் அந்த கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறி நல்லா வதங்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக பெருங்காயம் அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஒரு மூடி போட்டு குக் பண்ணலாம். அதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிறத அது கூட சேர்த்தாக்க நல்லா வெந்துட்டு அப்படின்னாக்கா நம்ம கையில் எடுத்து பார்த்தோன்னா தெரியும். அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணதை சேர்க்கலாம். சேர்க்கும் போது காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், பொரியல் ரெடி ஆயிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த பவுடர், இதை வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன் ஆர் டூ ஸ்பூன்ஸ் போட்டுக்கலாம். இதே மாதிரி வதக்குற கறி, உருளைக்கிழங்கு இருக்கட்டும், வாழைக்காய், அந்த மாதிரி கறிக்கு கூட நம்ம பொரியலுக்கு கூட நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பொடியை. இது ரொம்ப சீக்கிரமாக குக் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஆனால் தண்ணி மட்டும் வேறு ஏதாவது அதிகமாக எதுவும் ஊற்ற வேணாம். பாருங்கள், ஆயில் ரொம்ப கம்மியாக போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் தான் அந்த தாளிக்கிற போது போட்டது தான், அதிலே வதக்கிட்டேன். இது ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வச்சோம்னா நல்லா நல்லா வதங்கி ஃப்ரை ஆகிடும். இது ரசம் சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம், அதுமாரி எல்லாத்து கூடவும் தயிர் சாதம் கூட கூட எடுத்துகிட்டு போகலாம். லன்ச் பேக்குக்கும் குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம், பெரியவங்களுக்கும் நல்ல ஹெல்த்தியானது. ஆயிலும் ரொம்ப குடிக்காது. கொஞ்சமாக நம்ம நல்லெண்ணெய் விட்டு பண்ணோம்னா கூட ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ். இது தேங்காய் பிடிக்கும்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ ரொம்ப தேங்காய் சேர்க்கறதில்ல, அதனால் அப்படியே கூட விட்டுறலாம். Okay friends, bye friends. இந்த கறி உங்களுக்கு இந்த பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.